நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு சீனுவோட அப்பா, சீனு வா, ஒர்க்கர்ஸ்க்குலாம் வந்துட்டு சம்பளம் போடணும்னு சொன்னேல, வா போகலாம் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் நிறுத்துங்கள் அப்படின்ற மாதிரி ரகுராம் சொல்ல எல்லாருமே அப்படியே ஷாக்காக போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீனுக்கா பயம் அதிகமாகிடுது. என்ன சம்பளம் போடணும்னு சொல்லிட்டு கணக்கு புக்கே எடுக்காமல் போகிற அப்படின்னு சொல்ல, காரில் இருக்குது, காரில் இருக்குல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சீனோட அப்பா சமாளிக்க, ஆமாம் ஆமாம் காரில் இருக்குது அப்படின்றாங்க. சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சதுமே சீனோட அம்மாவா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தடி ஹஸ்பண்ட் எப்படி வேலை செய்கிறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் மருமக வந்துட்டால அதனால பொறுப்பாக வேலை செய்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லதுமே சார் வந்துட்டு அப்படின்ற மாதிரி மூஞ்சி ஒரு மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்த சீனில் இவங்க எல்லாருமே காரில் வந்துட்டு ஒன்றா போய்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிடுறாங்க, ரகுராம் அவங்ககிட்ட இப்படி போய் சொல்லிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. தனா வந்துட்டு என்னம்மா ஏன் முகத்தை ஒரு மாதிரி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, உங்கள் அப்பா கிட்ட நான் பொய் சொன்னதே கிடையாது, ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவர்கிட்ட இப்படி பொய் சொல்லிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்ல, தங்கச்சி அதெல்லாம் கவலைப்படாத, நம்ம என்னது கெட்டதுக்காகவா பொய் சொல்கிறோம், நல்லதுக்காகவா பொய் சொல்கிறது வந்துட்டு பொய்யில செய்கிறது மெயில தான் செய்கிறோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு தனா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் ஜெயிப்பனா இல்லையான்னு தெரியலையே, இத்தனை நாள் நான் வந்துட்டு காலேஜ் பிளேயரோட விளாண்டுட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி விளாட போகிறது பெரிய விளையாட்டு, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாட போகிறேன், அங்கே எத்தனை பேர் எல்லாம் வந்துட்டு திறமையாக வருவாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத தனா, கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த சீனு மாயாக்கு வேற ஐயோ லவ் தொல்லை தாங்க முடியல, ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறது என்ன. அந்த பக்கம் சீனு வந்துட்டு எம்பிட்டு இருக்குது ஆசை அந்த சாங் போட, மாயா வந்துட்டு ஒரு பார்வையை போட, இந்த மாதிரி வந்துட்டு லவ்ஸை போட்டுக்கிட்டு இருக்க, அது வந்துட்டு ஜானகிக்கு வேற கோவமா வருது, என்ன இது இவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடுறாங்க. சீனு பாட்டை அமர்த்து அப்படின்னு சொல்லிடுறா, பாட்டை வந்துட்டு அமர்த்திடுறாங்க. கோயிலுக்கு போகணும், நம்ம வந்துட்டு சொல்கிறதுல கொஞ்சமாவது உண்மையாக இருக்கணும்ல, கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே தனம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிப்போம் அப்படின்றாங்க. சாமி பாட்டாக போடு, இந்த மாதிரி லவ் பாட்டெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்லிடுறேன். மாயா வந்துட்டு சிரிக்கிறாங்க சீனுவை பார்த்துட்டு, சாமி பாட்டெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அப்போ பாட்டை போடாத நிறுத்து அப்படின்னு சொல்லிடுறேன். மறுபடியும் ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துட்டு வர்றாங்க. அதை ஜானகி பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே சும்மா அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. அடுத்த சீனில் கோவிலில் தான் போய் இறங்குறாங்க. அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வாங்க எல்லாரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்ல அர்ச்சனை தட்டு வாங்க போகிற நேரத்தில் சாருவோட அப்பா கோவிலில் இருக்காங்க. இவங்க வரதை பார்த்துறாங்க. என்ன ரகுராம் அவங்க ஃபேமிலி ஒன்றா கோயிலுக்கு வந்திருக்காங்க, ஆமாம் சாரு எல்லாம் எங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க, என்னது நம்ம பொண்ணே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ திருட்டு கோட்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க, இவங்க வந்துட்டு அர்ச்சனை தட்டெலாம் வாங்கிட்டு சாமி பேரில் பூஜை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொடுக்குறாங்க. அவங்க பூஜை பண்ண போயிட தனம் ஜெயிக்கணும் நீ வேண்டிக்கோ அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்கிறாங்க. இந்த திக்க மாயா வந்துட்டு எப்படியாவது தனம் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுறாங்க. சாருவோட அப்பா சாரு கால் பண்ணி, என்ன இது உங்கள் குடும்பம் எல்லாம் இந்த பக்கம் ஒன்றா கோயிலுக்கு வந்திருக்காங்க, நீங்களாம் வரலையா அப்படின்னு கேட்க, சீனுவும் உங்கள் அப்பாவும் வயலுக்கு போகிறேன்னு தான் சொன்னாங்க, அங்கே வர்றாங்களா அப்பா, நீங்கள் அவங்கள கண்டிப்பாக கவனிங்க, ஏதோ வந்து திருட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடறாரு. இவங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வண்டியில் ஏறி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அங்கே மேட்ச் நடக்கலையா அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க.
அங்கே போனதுமே கோச் வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. வாங்க வாங்க தனா, நீ போய் ஜெர்சியை போட்டு வா, நான் வந்துட்டு இவங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் அங்கே போய் நிற்கிறாங்க. உங்களெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் இப்படி விளாண்டுன்றதுக்காக எப்படிலாம் நீங்கள் முயற்சி எடுத்து வந்திருக்கீங்க, அதுவும் தனவோட அம்மா வந்ததை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க வருவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்ல, எல்லாம் எங்கள் தனத்துக்காண்டி தான், இப்படி ஒரு நல்ல கோச் கிடைச்சதுக்கு நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தனத்தோட திறமை வெளியில் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் பேசுங்க, நான் வந்துட்டு தனத்தை ரெடி பண்ணி கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச் கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தனம் ரெடியாகி வர்றாங்க. தனம் வந்துட்டு கோச் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, முன்னாடியாவது காலேஜில் விளாட்றவங்க எப்பேற்பட்டவங்க எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஆனால் இங்கே விளாட்றவங்க எப்படி விளையாடுவாங்கன்னு கூட எனக்கு தெரியாது, நான் எப்படி விளையாட போகிறேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இந்த பயம் இருந்தாலே நீ கண்டிப்பாக ஜெயிச்சிருவ, ஆனால் ஒன்று இப்போ இந்த விளையாட போகிறல ஈரோட்டு பொண்ணு அவள் ரொம்பலாம் நல்லா விளையாட மாட்டான், நீ தான் கண்டிப்பாக ஜெயிப்ப அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் கோச், எங்கள் அம்மாக்காக ஜெயிப்பேன், எங்கள் அம்மா வந்துட்டு அவங்களோட தங்கச்சியை ஏன் உருவத்தில் பார்க்குறாங்க, அவங்களுக்கு பேட்மிண்டன்னா அவ்வளோ இஷ்டம், நல்லா விளையாடுவாங்க, அவங்களுக்காக நான் ஜெயிப்பேன், என் குடும்பம் வந்துட்டு எனக்காக சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அவங்களுக்காக ஜெயிப்பேன். அது மட்டும் கிடையாது, ஒருத்தர் அவரோட கனவை தொலைச்சிட்டு அவரோட கனவை இன்னொருத்தர் மூலயமா நிறைவேற்ற பார்க்குறாருல, அவருக்காக ஜெயிப்பேன், நான் யாருன்னு சொல்லி சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்ல புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கோச் வந்துட்டு ஆல் the best அப்படின்ற மாதிரி தனத்தை கை கொடுக்க தனமும் வந்துட்டு கை கொடுக்குறாங்க. அடுத்து தனம் வர்றாங்க. அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீ தாண்டா ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. மாமாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, சீனோட அப்பாவும் என் தனம் தான் ஜெயிக்கணும், நீ எதுக்கு கவலைப்படாத, நாங்களாம் சப்போர்ட்டுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் கோவைக்கு ஈரோடுக்கும் மேட்ச் ஆரம்பமாக போது வாங்க அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் தனம் அந்த பக்கம் வந்துட்டு அந்த செல்வின்ற பொண்ணு வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஹெட்டா டைல்ஸான வந்துட்டு டாஸ்க் போட்டதில் தனம் தான் வின் பண்ணுறாங்க. தனம் தான் வந்துட்டு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டுன்னு தனம் எடுத்துகிட்டே இருக்க, சீனுக்கா அவங்க அப்பாக்கா பயங்கர ஆட்டம் டிங்கு டிங்கு டிங்குன்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு பயங்கரமாக வந்துட்டு தனத்தை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க சைடில் நின்று. கோச்சும் வந்துட்டு தனம் ஜெயிச்சணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் சாருவோட அப்பா வந்து எட்டி பார்க்குறாங்க. அட பாவிங்களா, நீங்கள் என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க, தனம் விளாட்றதை பார்த்து ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே கட் பண்ணி அடுத்த சீன் வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. சீனுவோட சித்தி இருக்காங்களா, அவங்க கிட்ட வந்துட்டு ரகுராம் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ என்ன அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்களா இல்லை விளாட்ற இடத்துல இருக்காங்களான்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே, வா விளாட்ற இடத்துக்கே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் தனம் அவங்க விளாட்ற இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் இந்த பக்கம் மாயாவை வந்துட்டு என்ஜாய் பண்ணி தனத்தை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. சாருவோட அப்பா இவங்களை பற்றி எல்லாத்தையும் சாரு கிட்ட சொல்லிக் கொடுக்க சார் அவங்க வீட்டில் சொல்லிட்டா போல. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.